மேஷம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 15, 2025. அஸ்வினி அனுபவங்கள் கிடைக்கும். இன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கும். சில நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கைக்கு புதிய புரிதலை அளிக்கக்கூடும். எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகும். வேலை பணியில் அனுபவம் அதிகரிக்கும். புதிய பணி பொறுப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் தொடர்பான பயணங்கள் ஏற்படலாம். தொழில் புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். வணிகத்தில் மாற்றங்கள் செய்யும் சூழ்நிலை வரும். முதலீடுகள் செய்ய முனைவது நல்லது. பழைய கடன்களை அடைக்க நல்ல வாய்ப்பு. குடும்பம். குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். உறவினர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியான தருணங்களை கழிப்பீர்கள். உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். உடல் நலம். உடல் நலத்தில் சிறிய குறைகள் இருக்கலாம். உணவில் கட்டுப்பாடு அவசியம். ஓய்வு மற்றும் தியானம் உதவியாக இருக்கும். மன அழுத்தம் குறையும். பரிகாரம்: குரு பகவானை வழிபடுங்கள். ஆன்மீக நல்வாழ்வு பெறுவீர்கள். பசுவிற்கு உணவு அளிப்பது சிறந்த பலனை தரும். பரணி பிரச்சனைகள் குறையும். இன்று பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல தினங்களாக இருந்த பிரச்சனைகள் குறையும். தெளிவான முடிவுகளை எடுக்கும் சூழ்நிலை உண்டாகும். வேலை பணியில் உள்ள சிக்கல்கள் குறையும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பணிச்சுமை குறைய வாய்ப்பு. புதிய திட்டங்கள் அமல்படுத்தலாம். தொழில் வியாபாரத்தில் சாதகமான முன்னேற்றம். லாபம் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை உயரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். உறவினர்களிடம் நல்ல அணுகுமுறை கொண்டிருப்பது நல்லது. பழைய மனக்கசப்புகள் மறையும். குடும்பத்தில் நம்பிக்கையான உறவுகள் உருவாகும். உடல் நலம். உடல்நிலை சீராக இருக்கும். மன அமைதி அதிகரிக்கும். சிறிய தலைவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியமான உணவுகளை அதிகம் சேர்க்கவும். பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். சகல பிரச்சனைகளும் நீங்கும். பச்சை நிற உடைகள் அணிவது நல்ல பலன் தரும். கிருத்திகை மதிப்புகள் அதிகரிக்கும். இன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். உங்களை மற்றவர்கள் கவனிப்பார்கள். வேலை மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வேலைக்கான அனுபவம் அதிகரிக்கும். பதவி உயர்வு பற்றிய தகவல்கள் வரக்கூடும். தொழில் வணிகத்தில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் செய்யலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வருமானம் உயரும். குடும்பம். குடும்பத்தில் மரியாதை அதிகரிக்கும். உறவினர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும்.
வீட்டில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மகிழ்ச்சி மற்றும் அமைதி நிலவும். உடல் நலம். உடல்நிலை மேம்படும். ஆரோக்கியமான உணவுகளை அதிகம் சேர்க்கவும். போதிய ஓய்வு அவசியம். உளரீதியான அமைதி ஏற்படும். பரிகாரம். சூரிய பகவானை வழிபடுங்கள். எல்லா நன்மைகளும் கிடைக்கும். தர்ம காரியங்களில் ஈடுபடுங்கள். அதனால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.